நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லிட்டில் இண்டியா ஏரியாங்க. லிட்டில் இண்டியா பேரார் பார்க்கு. அதில் வந்து சிடி அப்படின்னு சொல்லி சிங்கப்பூரில் வந்து எக்ஸ்பிரஸ் வே இருக்குது. அந்த ரோட்டில் வந்து பயணம் பண்ண போகிறோம். அந்த அழகை பார்த்துட்டு வாங்க. நான் சொல்கிற விஷயம் கேட்டுக்கிட்டே வாங்க. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, சிங்கப்பூருக்கு வந்து முதல் முறையாக வரவங்க வந்துட்டு செலவுக்கு வந்து எவ்வளோ காசு பட்ஜெட் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. கண்டிப்பாக வந்துட்டு நம்ம வந்தால் கம்பெனி ப்ரைவேட் பண்ணோம், நம்ம அங்கே போய் பார்த்துக்கலாம், இல்லை ஏஜென்ட்டை தான் காசு கட்டிட்டோம், நம்ம காசு எடுக்காமல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராதிங்க. இங்கே வந்துட்டு உங்களுக்கு அறிமுகம் இல்லாத நபர்கள் தான் உங்களுக்கு வந்து பிற்காலத்தில் க்ளோஸ் நண்பராக இருக்கிறவங்க கூட வந்து பிகினிங் ஸ்டேஜில் வந்து உங்கள்கிட்ட க்ளோஸ் ஆக மாட்டாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அப்படிங்கிறதால நீங்கள் எவ்வளோ பட்ஜெட் கொண்டு வரணும் அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறோம். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் கேளுங்க, எவ்வளோ பட்ஜெட் கொண்டு வரணும், போகணும் வரணும்னு அவங்க சொல்லுவாங்க. இல்லைங்க, நான் சொல்கிற பட்ஜெட்டோட அதிகமாக வந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், இல்லை கம்மியாக வந்தாலும் கமெண்ட் சொல்லுங்கள். அதுக்கு மேலே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்கும் வந்து ஷோ பண்ணும் இந்த வீடியோ. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எந்த உலகத்தில் எந்த நாட்டுக்கு வெளிநாட்டு வேலைக்கு நீங்கள் போகிறீங்களோ அந்த நாட்டில் வந்து என்ன மணி வேல்யூன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செலவு காசு கொண்டு போகணும். அதேமாரி வந்து வேறு கண்ட்ரியில் துபாய், மலேசியா, குவைத் இங்கே உள்ளவங்களும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், இவ்வளோ ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரும்போது இவ்வளோ கொண்டு வந்தால் தான் சமாளிக்க முடியும்னு. அதேமாரி வந்து பார்த்தா சிங்கப்பூருக்கான பட்ஜெட் எவ்வளோங்கிறதான் சொல்கிறேங்க. இதில் கூடுதலாக இருந்தாலும் குறையாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அவங்க அந்த கமாண்டை பார்த்துட்டு வர ஊர்லேருந்து வர நண்பர்கள் வந்து அதுக்கான பட்ஜெட் கொண்டு வரட்டும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாங்க, நம்ம வந்துட்டு ஊர்லேருந்து இங்கே வரோம் அப்படின்னா நீங்கள் ஏஜென்ட்டை காசு கட்டியிருப்பீங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, முன்னெல்லாம் வந்து பெட்டு, இந்த குக்கரு, 1 மந்த்துக்கான சமைக்கிற ஜாமான்லாம் தருவாங்க. ஆனால் இப்போக்கெல்லாம் அதை தரல. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அப்படி தந்தாலும் நீங்கள் வந்து பட்ஜெட்டுக்கு காசு கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்து நீங்கள் வீண் செலவு பண்ண போகிறதில்ல. நீங்கள் திரும்ப வந்து அடுத்த மாதம் சேலரி எடுத்து அது கூட சென்ட் பண்ணுங்கள். அதேமாரி வந்து காசு கொண்டு வரீங்கன்னா நம்ம ஊர் காசை வந்து நம்ம ஊர் ஏர்போர்ட்டில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதோட நீங்கள் சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து காசு அதிகமாக கிடைக்கும். இங்கே வந்துட்டு நீங்கள் எக்ஸ்சேஞ்சு மணி எக்ஸ்சேஞ்ச் வந்து தேடவே தேவையில்ல. நீங்கள் வந்து ஃப்ளைட் விட்டு வெளியே வந்து நீங்கள் வந்து இமிக்ரேஷன் போகிறதுக்கு முன்னாடியும் உள்ளுக்கும் வந்து மணி எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. இல்லை ஒரு வேளை வெளியே வந்துட்டாலும் மணி எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து சிங்கப்பூர் வரவங்க வந்து இங்கே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து காசு அதிகமாக கிடைக்கும், சிங்கப்பூர் டாலர் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் நம்ம ஊரில் பண்ணும்போது நீங்கள் கமிஷன் எல்லாம் போக வந்து உங்களுக்கு கம்மியான காசு தான் கிடைக்கும். அப்படி இல்லை அங்கேயும் மாற்ற முடியல அப்படின்னா இங்கே வந்து எடுத்துகிட்டு வந்தால் ஊருக்கு போகிற நண்பர்கள் யாராக இருப்பாங்க, அவங்கள்ட்ட நீங்கள் கொடுத்துட்டாகணும். ஸோ அவங்க வந்து சிங்கப்பூர் காசு தருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா தேக்காவில் வந்துட்டு எக்ஸ்சேஞ்சு நிறைய இருக்குது. நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்தையும் வந்து இப்போலாம் ஹாஸ்டல்ஸ்லேயே வந்து நிறைய எக்ஸ்சேஞ்சு கடைகள் வந்து இருக்குது, மணி எக்ஸ்சேஞ்ச் கடைகள் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து இங்கே சிங்கப்பூரில் வந்து மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் உங்களுக்கு வந்து லாபமாக இருக்கும். அதேமாதிரி நம்ம வீரமா காளியம்மன் கோயிலுக்கு கிராஸ் ஆகிறாங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு நம்ம ஊரில் வந்துட்டு அப்பா காசு எடுத்து செலவு பண்ணிட்டு வச்சுட்டு இருந்திருப்பீங்க. இங்கே வந்து என்ன சிக்கனுங்கிறது பழகி இருக்க மாட்டேங்க. ஒரு 5-6 மாதம் ஆனால் தான் அந்த இதெல்லாம் வரும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் 3 வேளை சாப்பிட்டு வச்சுட்டு இருந்திருப்பீங்க. இங்கே வரும்போது பார்த்தா அதே தான் நம்ம மைண்டுக்கும் ஹெல்த்துக்கும் யோசிக்கும். ஆனால் வெளிநாடு பொறுத்தளவுக்கு வந்து நைட்டு ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை தான் மோஸ்ட்லி எல்லாம் சாப்பாடு எடுத்துக்குவாங்க. காலையில் ஒரு டீ இல்லை ப்ரெட்டு இல்லை சின்னதாக ஒரு ஸ்நாக்ஸ் தான். அந்தளவு தான் உங்களுக்கு டைம் இருக்கும். சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, உங்களுக்கு டைம் இருக்காது. ஸோ அதனால் வந்துட்டு இந்த காலையில் சாப்பாடு, காலையில் டிஃபனு, மதிய சாப்பாடு, நைட்டு டின்னர் இங்கே எடுத்துக்கிட்டாவே ஒரு நாளைக்கு வந்து 1000 ரூபா ஆகுங்க. என்னைக்கு பொருளாதாரம் பிரகாரம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, காலைல 2 தோசை, ஒரு டீ, ஒரு வடை வாங்கினீங்கன்னாவே வந்து ஒரு $5 வந்துடும். அதே வந்து பார்த்தீங்கன்னா மதியம் வந்து ஒரு பிரியாணி கிரியாணி சாப்பிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டீங்கன்னா $8 வந்துடும். அப்புறம் நைட்டு ஒரு சாப்பாடு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒயிட் ரைஸ் சாப்பிட்றீங்கன்னா அது ஒரு $5 வந்துடும். ஆகும் போது $18. $18 நம்ம ஒரு காசுக்கு 1000 ரூபா வந்துடும். ஸோ இது வந்து சிக்கனமான பட்ஜெட் தான். அப்புறம் நீங்கள் வந்துட்டு சிம் கார்டு வாங்கணும், பஸ் கார்டு வாங்கணும். ஏன்னா ஒரு ஃபஸ்ட்டு வந்து சேஃப்டி கிளாஸு அப்படி இப்படிலாம் இருக்கும். நீங்கள் வெளில போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சில டைம் வந்து என்ன சொல்கிறது, சேஃப்டி கிளாஸ் வந்து அந்த கம்பெனியோட லாரியிலே கூப்பிட்டு போயிட்டு சேஃப்டி கிளாஸ் எல்லாம் விட்டுட்டு வந்துடுவாங்க. சம்டைம் லேட்டாக வர மாதிரி தான் நீ பஸ்ஸில் வந்துருப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த டைம்லாம் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஃபோனில் வந்து கூகுள் மேப் இருக்குது. நீங்கள் எங்கே ஸ்டே பண்ணிக்கலாம் அந்த இடத்தோட இது போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பஸ்ஸு போகும், இந்த வழியில் போனால் இல்லை டேக்ஸியில் போனால் இவ்வளோ காசுன்னு சொல்லி ஷோ பண்ணிட்டு நீங்கள் வந்து பதட்டப்படாமல் போகலாம். ஏன்னா நாங்கள் வந்த காலங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2011லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அப்டேட் கிடையாது. அப்போலாம் நெட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜிபி வந்து $7. இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட்டெடு $35 நீங்கள் டாப் அப் பண்ணிட்டீங்கன்னா சிங்டெல்லில் அன்லிமிட்டெடு. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் வாட்ஸ்அப் நம்ம ஊர் வாட்ஸ்அப்பை இங்கே வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ அதை கம்யூனிகேஷனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து வர நண்பர்கள் வந்து புதுசாக வரவங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து 30,000லேருந்து 35,000 அது வந்து இங்கே மாற்றிங்க $500 வரும். ஸோ அந்த காசை கொண்டு வாங்க. உங்களுக்கு மீதி இருந்தால் கூட நீங்கள் திரும்ப வந்து ஊருக்கு அனுப்பிடலாம். அதே வந்து இங்கே வந்து யாராவது நம்ம சொந்தக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பி வராதிங்க. அவங்க வந்து பார்ப்பாங்க. நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் புதன்கிழமை வந்து இங்கே அரைவில் ஆகுறீங்க, அவங்க வந்து சண்டே தான் உங்களை பார்க்க முடியும். 2 பேருக்கும் ஒரே ஹாஸ்டல்லாம் இருக்குது. நம்ம ஊரில் வந்து இப்போ ஒரு ஃப்ரெண்டு வந்து திருச்சியில் காலேஜ் படிக்கிறான், ஒருத்தன் வந்து மதுரை இருக்கிறான். மச்சான் டேய் நான் கொட்டாம்பட்டி வந்துடுறேன்டா, நீ வந்துடுற மிடியில் நம்ம சந்திச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வர முடியாது. ஏன்னா அங்கே நம்ம ஊரில் டைம் இருக்குது, அதனால் மீட் பண்ணிக்கலாம், எதனா பண்ணிக்கலாம். இல்லை நான் இப்போ சென்னையில் வேலை பார்க்குறேன்டா, நீ வந்து இந்த இடத்த இப்போ வந்து சென்னை வந்து கோயம்பேட்டில் ஒருத்தன் ஒர்க் பண்ணுறான், ஒருத்தன் வந்து தியாகநகரில் ஒர்க் பண்ணுறான். டேய் வாடா மச்சானா வந்துட்டு போகலாம். ஏன்னா அதுக்கான டைம் இருக்கும். இங்கே வந்து டைம் இருக்காது. ஏன்னா காலையில் எழுந்துச்சி வேலைக்கு போகணும், நாளை அங்கே நாளைக்கு லீவ் போட்டு கூட வந்து பார்க்கலாம் வைக்கலாம் அப்படிங்கலாம். அதுக்காக இங்கே வெளிநாட்டில் வந்து உறவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காம கிடையாது. இங்கே வந்து மஸ்ட்டு டைம் ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்படிங்கிறதால வந்து பார்க்க மாட்டாங்க. சண்டே வந்து ஒரு காமனாக மீட் பண்ணுற இடத்துக்கு வர சொல்லுவாங்க. இல்லை உனக்கு நீ புதுசாகிற தம்பி இப்போ நான் அங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு செலவு காசு கொடுத்து வரவங்களும் இருக்காங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது இப்போ நீங்கள் வரும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக சொல்கிறேங்க, இதை சொல்லாமலாம் இருக்க முடியாது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் 2011 வந்து இங்கே அரைவில் வரேன். எங்கள் ஊருக்காரங்க வந்து அதிகமாக இங்கே இருக்கிறது குறவு தான். பட் இருந்தாலும் ஒரு 10 பேர் இருந்திருப்பாங்க அப்போக்கி. ஸோ எல்லாம் ஒரு வில்லேஜ் சேர்ந்தவங்க தான். ஸோ அவங்கள மீட் பண்ணலான்னு போகும்போது இங்கே தேக்காவில் வந்து நீங்கள் தேக்கா கொடைக்கானல் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அது இல்லாமல் வந்து இப்போ எங்கள் ஊருக்காரங்க வந்து ஒரு அந்தந்த ஊருக்காரங்களும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் இடம் வச்சுருப்பாங்க மீட் பண்ணுறதுக்கு, மீட் பாயிண்ட்டு. அப்படிங்கும்போது எங்கள் ஊர் பசங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல் முன்னாடி ஒரு புல் தர பின்னாடி வந்து வீரமகாளியம்மன் கோயில் பின்னாடி. ஸோ அந்த இடம் தான் உட்காந்து மீட் பண்ணிட்டு வச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு அவங்க எல்லாம் இங்கே நம்ம ஊர்லேருந்து கால் பண்ணும்போது சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. சரின்னு ஓகேன்ட்டு அவங்க மீட் பண்ணலான்னு போகும்போது எல்லாமே வந்திருந்தாங்க. ஆனால் ஆக்சுவலி வந்துட்டு நான் மீட் பண்ணுறதுக்கு அவங்க தயாரெல்லாம் வந்து எல்லாம் ஓடிட்டாங்க. ஓடிட்டாங்கன்னு தான் சொல்லணும், போயிட்டாங்கன்னு சொல்ல முடியாது, ஓடிட்டாங்க. என்ன மிஞ்சி மிஞ்சி நான் வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அன்னைய காலகட்டத்துக்கு வந்து எங்கள் அப்பா வந்து $1000 கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. $1000 கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. நான் வந்து கையில் காசு வச்சுட்டு தான் வந்தேன். நான் என்னென்னா நம்ம ஊர் பசங்களை மீட் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கலாம்னு சொல்லி தான் மீட் பண்ண வந்தேன். யாருமே வந்துட்டு எனக்கு பேர் குறிப்பிட விரும்பல. இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவங்க யாருமே மீட் பண்ண எனக்கு தயாராகவே இல்லை. அப்போ வந்து என்னோடய நண்பர் வந்துட்டு அந்தமானை சேர்ந்த சிவா, தென்காசி சேர்ந்த சந்திரசேகர், இவங்க வந்து என்னை ஹாஸ்டலே வந்து நான் வந்தப்போ வந்து பார்த்துட்டாங்க. நம்ம மறக்கவே முடியாது. ரொம்ப நன்றி நண்பா. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்காரவங்களாம் பாசக்காரங்கடா அப்படிங்கிறத நான் சினிமாவில் தான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் உண்மையிலே மதுரைக்காரங்களாம் ரொம்ப பாசக்காரங்க. நான் லோன்லேயே நின்று ஃபீல் பண்ணிட்டேன். ஏன் அந்த டைம் நான் அழகாக செஞ்சுட்டேன். இன்றைக்கி வந்து கேஷுவலாக சொல்கிறேன். அன்றைக்கி ரொம்ப பெயினாக இருந்துச்சு. அப்போ அழுகும்போது என் தம்பி ராஜ்குமார் இன்னை வரைக்கும் டச்சில் தான் இருக்காப்புல. முன்னாடியே நமக்கு தெரியும். அவர் வந்திருந்தாப்புல, ஏல என்னால் இங்கே இருக்கா அப்படின்னு கேட்டான். இல்லைடா இதுமாரி வந்தேன், இதுமாரி போயிட்டேன், வீட்டில் பார்த்துக்கோ நாங்கள் இருக்கோன்னு சொல்லிட்டு அவங்க டீமு அந்த கொட்டாம்பட்டி ஊரில் உள்ள நண்பர்கள், வேலாயுதபுரம் அந்த சர்வண்டு கொட்டாம்பட்டி நத்தம் இந்த சர்வண்டில் உள்ள நண்பர்களை வந்து எனக்கு மிங்கிள் பண்ணி விட்டாப்புல. இன்னமும் அவங்க எல்லாமே எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். ஏதோ ரொம்ப நாளைக்கு பழகின ஒரு ஃபீல். எல்லாமே வந்து சும்மா சகஜமாக பேசிட்டாங்க. ஸோ நட்புனா அது வந்து என்னென்னா சினிமாவில் அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ பண்ணுறேன். மதுரைக்காரனா உசுரை கொடுப்பாங்கடா அப்படின்னு சொல்கிறது வந்து அன்னைக்கு நான் சினிமாவில் ஏதாவது சும்மா சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் அன்னைக்கு தான் அது ரியாலிட்டியாக நான் நம்பினேன். சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க, இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை நான் ஃபீல் பண்ணதே நான் இருக்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சண்டேனா அவங்கள மீட் பண்ணியிருந்தேன். அவங்களோட மீட் பாயிண்ட் எதுனா வீரமகாளியம்மன் கோவிலுக்கு அந்தாண்ட ஒரு கார் பார்க் இருக்கும், எல்லாருக்கும் தெரியும். அங்கே தான் அவங்களோட மீட் பாயிண்ட்டு. ஸோ அவங்க வந்து இந்த பண்டுலாம் விட்டுக்கிட்டு வச்சுட்டு இருக்காங்கன்னு சொன்ன பாருங்க, அதுதான் அந்த ஏரியா தான். ஸோ அவங்க வந்து இன்னமும் டச்சில் தான் இருக்காங்க. அந்த சம்பவம் நடந்ததுலேருந்து நான்லாம் வந்து இப்போ எங்கள் ஏரியாவில் வந்து பசங்க ஊரில் வந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க, கள்ளக்குறிச்சி சேலம் மாவட்டத்துலேருந்து வந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது எங்கள் வில்லேஜ் பசங்க வந்தாவே நான் கண்டிப்பாக போய் பார்த்துட்டு, பார்க்க முடியலன்னா கால் பண்ணி சொல்லுவேன், எனக்கு வேலை இருக்கேன் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்களோ அவங்க அங்கே போய் ஸ்டே போய் பார்த்துட்டு என்னால் வந்து செலவு காசு கொடுக்க முடியலனாலும் ஆறுதலாக பேசுவோம். ஆறுதலாக பேச முடியலை அப்படின்னாலும் அவங்க சாப்பாடே வாங்கி கொடுப்பேன். ஸோ அந்த அளவுக்கு நான் யார் எங்கள் ஏரியாவிலேருந்து வந்தால் கூட நான் போய் மீட் பண்ணிடுவேன். அது வந்து என்னோடய இப்போ எங்கள் ஏரியா பசங்க வந்திருக்காங்க அவங்களுக்கு தெரியும். அதேமாரி வந்து எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் வந்தாலும் கண்டிப்பாக நான் போய் மீட் பண்ணிடுவேன். மீட் பண்ணாத இருந்ததே கிடையாது. எனக்கு நடந்த சம்பவம் மாரி வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னு. ஸோ அதுமாரி வந்துட்டு ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களை மீட் பண்ண தயாராக அங்கே ஊரில் க்ளோஸாக இருந்திருக்கலாம், ஒன்றா கூட விளையாண்டுக்கிட்டு போயிட்டு வந்திருக்கலாம். ஆனால் இங்கே வந்து மீட் பண்ணுறதுக்கு வேணால் தயாராக மீட் பண்ணாத காரணம் வந்து அது ஆயிரங்களும் இருக்கலாம். ஆனால் மீட் பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து இன்ன வரைக்கும் நான் வந்து 2011 வந்து இது வரைக்கும் அந்த அப்போலோ புல் தரைக்கு போனால் அந்த இன்சிடென்ட் தான் வரும். நான் திரும்ப தேக்கா பக்கெட்டு போனால் அந்த இடத்துக்கே போக மாட்டேன். இப்போ நாங்கள் மீட் பாயிண்ட் எங்கள் ஊர் பசங்களாம் நாங்கள் மீட் பாயிண்ட் வச்சுக்கிறது வந்து முன்னே வந்து முத்தமிழ் சங்கமாக இருந்தது, இப்போ வந்து இந்தியன் மரபுடைமையாக இருக்குது.
எல்லாம் தெரியும். ஹனிபா அந்த இந்தாண்ட ஸ்ட்ரீட்டில் இருக்குது. தீபாவளிக்கெலாம் கடை போடுவாங்க. ஸோ அங்கே தான் நாங்கள் மீட் பண்ணிட்டு அங்கே உட்காந்துட்டு அழகாக ஃபோட்டோஸ் பண்ணிட்டு அந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் ரெஸ்டாரண்ட்டுன்னு இருக்கும். ஸோ அங்கே போய் சாப்பிட்டுட்டு வச்சுட்டு தான் நாங்கள் எல்லாம் பேசிகிட்டு வச்சுட்டு இருப்போம். ஸோ அந்த சாப்பாடு கடைக்கு போனாலும் நீங்கள் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். சாப்பாடு நம்ம ஊர் நெய்ச்சோறு பிரியாணி எல்லாம் இருக்குது. அங்கே வந்து போய் சாப்பிட போனீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா ரைஸ் எல்லாம் தருவாங்க. ஸோ என்னடா ஏதாவது சொல்ல வரேன்னு நினச்சிட்டு சொல்லி நினைக்காங்க. ஸோ அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணுற இடத்த வந்து பார்த்திங்கன்னா நானும் என் நண்பன் இமான்லாம் இப்போ ரொம்ப க்ளோஸு. பிகினிங் ஸ்டேஜில் நாங்கள்லாம் ஒரே இடத்துல ஸ்டே பண்ணியிருந்தோம். அப்போ வந்து எனக்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி தஞ்சாவூர் அந்த ஏரியாவை சேர்ந்தவர், புதுக்கோட்டை அந்த அரியலூர் மாவட்டம் அந்த பக்கத்தை சேர்ந்தவர். ரொம்ப பாசக்காரர். ஆனால் பிகினிங் எப்படி பேச முடியும், அவங்க கூட தான் ஒன்றா ட்ராவல் பண்ண போகிறோம். அப்போ வந்துட்டு வேலூர் திருப்பத்தூர் இப்போ வந்து திருப்பத்தூர் மாவட்டம், அப்போ வந்து திருப்பத்தூர் மாவட்டம் கிடையாது. அதை சேர்ந்த வந்து ஒரு அண்ணன், அந்த அண்ணன் வந்துட்டு தான் ரொம்ப வயசில் முதிமான, அவங்க பையன் வந்து இப்போ மிலிட்ரியில் இருக்காங்க. ஒரு 2 பசங்க நினைக்கிறேன். ஒரு பையன் இன்ஜினியரிங் முடிக்க வச்சுட்டு ஜாபுக்கு அனுப்பிட்டார். சின்னதுரை ஒரு பேர், அப்பான்னு தான் கூப்பிடுவேன். நான் உடம்பு சரியில்லாத போது நான் வாமிட் எடுக்கிறேன், கையில் ஏந்தினாப்புல யூசன் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிருந்தாப்புல. ஸோ அவருக்கு இந்த இடத்த நன்றி. அந்த அண்ணன் தான் வந்து முதல் முறையாக நான் சிங்கப்பூர் வரும்போது நைட் சாப்பாடு வந்து அங்கே கடைகள் இல்லை, லிம்ச்சுக்காங்கில் வந்து என்னை ஃபஸ்ட் நாள் வந்து ஸ்டே பண்ணுற நிலமை ஆயிடுச்சு. அப்போங்கும்போது எனக்கு அவர் தான் சிக்கன் பிராங்க் அப்படின்னு சொல்லி இங்கே வந்தால் தெரியும், அந்த குழம்பு வச்சுருந்தாப்புல, சாப்பாடு கொடுத்தாப்புல. அப்புறம் பிறகு தான் ஒரு வாரம் அவங்கள்ட்ட தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அதன் பிறகு தான் வந்து நான் ஃபாலோ பண்ண டீமை வந்து நான் பழகுனதை பார்த்துட்டு க்ளோஸ் ஆனாங்க. ஸோ அதில் க்ளோஸ் ஆனதில் வந்து பார்த்தோன்னா நண்பர் இமானுவேலு வித் வந்துட்டு எங்கள் அண்ணன் மகேந்திர அண்ணன், இவங்க எல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. இன்னமும் டச்சில் தான் இருக்காங்க. ஸோ எடுத்த உடனே யாருமே கூட க்ளோஸ் ஆகிட மாட்டாங்க பாருங்கள். அவங்க வேறு ஊருக்காரங்க, அவங்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்காங்க. ஸோ எடுத்த உடனே நம்மளை வந்து கேர் பண்ண அவசியம் இல்லை பாருங்கள். ஸோ அதனால் நம்மக்கிட்ட வந்து கையில் காசு கொண்டு வந்துட்டோம்னா நம்ம வந்து அவங்க மிங்கிள் நம்மக்கிட்ட வந்து மிங்கிளாகி நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம கடையில் போய் சாப்பிட்டுட்டு வச்சுட்டு நமக்கு தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாமே தவிர மற்றபடி வந்து எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுறதுக்காக கிடையாது. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஊரில் நம்ம 3 வேளை ஜாலியாக சாப்பிட்டு வச்சுட்டோம்னா இங்கே வந்து நம்ம ஹெல்த் வந்து பசி தாங்குற அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாது. நம்ம வந்து 5-6 மாதம் வந்து இங்கே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து டைம்லாம் ஓடமும் ஓடியாரமாக நம்ம ஹெல்த் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சிங்கப்பூர் வரவங்க வந்துட்டு சிங்கப்பூர் காசுக்கு வந்து ஒரு $500 கொண்டு வாங்க மினிமம். நம்ம ஊர் காசுக்கு ஒரு 30,000 கொண்டு வந்துட்டு நீங்கள் வந்து பாருங்கள் வைங்க. இங்கே வந்துட்டு எல்லாம் பார்ப்போம். நம்ம கையில் காசு பணம் இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு பயங்கள் இருக்காது. ஸோ இதே வந்து நம்ம இங்கே வரும்போது எல்லாத்தையும் குடும்பத்தை பிரிஞ்சு வரும்போது ரொம்ப மன உளைச்சலாக இருக்கும். இதில் வந்து கையில் காசு இல்லாமல் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா $1000 கொடுத்து அனுப்பிட்டார். அப்படிங்கும்போது ஒரு டாப் அப் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஹாஸ்டலில் வந்து அந்த அண்ணன் நன்றி. அப்பா வந்து $10 டாப் அப் பண்ணி தான் வந்து நெட் எடுக்கணும். அப்போ வந்துட்டேன். அந்த திடீர்னு அந்த கடையில் ஹாஸ்டலில் வந்து $11 கொடுத்தா தான் டாப் அப் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அப்பயே ஸ்கீமு. அப்போ அந்த $1 எடுக்காம வந்துட்டேன். ஒரு அண்ணன் உட்காந்துருந்தார். அவர்கிட்ட கேட்டானா $1 காசு கொடுங்கண்ணா, காப்பி குடி தம்பி, காப்பி குடிக்க தான் காசு வச்சுருக்கேன். அப்போல்லாம் வந்து $1, இப்போ 1.40. எனக்கு திரும்ப கொடுத்தேன்னா நான் மேலே போய் எடுத்து வந்துடுறேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்டல் விட்டு வெளியே வந்தால் டாப் அப் பண்ணிவிட்டு திரும்ப போய் அப்போ ஹாஸ்டலில் தான் தங்கியிருந்தேன்.
பிகினிங்கில் திரும்ப தான் அந்த அண்ணன்ட்ட $1 கொடுத்தேன். அன்றைக்கி தான் எனக்கு தெரியும் ஒரு ஒரு டாலரும் எவ்வளோ வேல்யூ அப்படின்னு. அந்த அண்ணன் நான் வந்து, ஆனால் அவர் வந்து டீ குடிக்க வச்சுருந்தார். நான் வந்து இது ரிட்டர்ன் பண்ண பிறகு தான் நம்பி கொடுத்தாரு. நான் ரிட்டர்ன் வந்து அவருக்கு அந்த $1 கொடுக்கும்போது அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். இல்லை தம்பி, மாத கடைசி இல்லைன்னா நான் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருப்பேன் அப்படின்னு. நல்ல உள்ளங்களும் நிறைய இருக்கிறாங்க. ஸோ ஆனால் வந்து அதெல்லாம் நம்ம எடுத்தோன்னே நம்ம அந்த மேஜிக்லாம் நம்ம நடக்குமானா கண்டிப்பாக நடக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நீங்கள் ஃபேமிலி பிரிஞ்சு வரீங்க, இங்கே வந்துட்டு நீங்கள் சர்வே பண்ண அப்படின்னா உங்கள் கையில் கொஞ்சம் காசு கொண்டு வாங்க. நீங்கள் சம்பாதிக்க தான் வந்திருக்கீங்க. கொண்டு வந்த காசை நீங்கள் திரும்ப சம்பாரித்து ஊருக்கு அனுப்பிடலாம். இல்லை ஏஜென்ட்டுக்கு ஃபுல்லாக காசு கட்ட இங்கே ஏன்டா காசு கொண்டு போனால், இங்கே ஏன் நம்ம சொந்த பந்தங்களாம் கண்டிப்பாக காசு கொண்டு வாங்க. பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம், வாழ்க.